திருத்த சட்டம் மசோதா என்கிற ஒரு அடக்குமுறை மசோதாவை ஒன்றிய பாஜக அரசு நிறைவேற்றியுள்ளது. இது இஸ்லாமியர்களின் உணர்வுகளையும் அவர்களுடைய மத உரிமையையும் சிதைக்கும் அளவிற்கு இந்த சட்டம் உருவாக்கி இருக்கிறது.
மத்திய பாஜக அரசு சமீபத்தில் இந்திய நாடாளுமன்றத்தில் வக்ஃபு வாரிய சட்டத்திருத்த மசோதாவை எதிர்க்கட்சிகளின் எதிர்ப்பை அங்கோக்கி நிறைவேற்றியது. இது நாட்டின் இஸ்லாமிய சமூகத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதையடுத்து நாடு முழுவதும் பல்வேறு அரசியல் கட்சிகள் மற்றும் இஸ்லாமிய அமைப்புகள் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக tiruppur மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாநகர் மாவட்ட செயலாளர் APR மூர்த்தி தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் மத்திய பாஜக அரசு வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும், சிறுபான்மையினர் மீது ஒடுக்கு நடவடிக்கைகளை நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன. ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் பங்கேற்று கண்டன பதாகைகளை ஏந்தி முழக்கங்களை எழுப்பினர்.
இந்திய திருநாட்டின் சுதந்திரம் 1947 ஆகஸ்ட் திங்கள் 15ஆம் நாள் நள்ளிரவில் இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைத்தது. அதே மாதிரியான ஒரு நள்ளிரவில் இந்தியாவின் சுதந்திரம் ஒன்றிய அரசால் குழி தோண்டி புதைக்கப்பட்டிருக்கிறது. வக்பு திருத்த சட்டம் மசோதா என்கிற ஒரு அடக்குமுறை மசோதாவை ஒன்றிய பாஜக அரசு நிறைவேற்றியுள்ளது. இது இஸ்லாமியர்களின் உணர்வுகளையும் அவர்களுடைய மத உரிமையையும் சிதைக்கும் அளவிற்கு இந்த சட்டம் உருவாக்கி இருக்கிறது. 288 வாக்குகள் பெற்று பெரும்பான்மை பெற்றிருந்தாலும் கூட 232 வாக்குகள் எதிர்ப்பு வாக்குகளாக பதிவாகியிருக்கிறது. ஆனாலும் அந்த எதிர்ப்பு வாக்குகளுக்கு ஒரு ஜனநாயக முறையில் மதிப்பளிக்காமல் பொருட்படுத்தாமல் இந்த சட்டத்தை அவசர அவசரமாக இந்த வக்பு திருத்த சட்டத்தை ஒன்றிய பாஜக அரசு அமுல்படுத்தி இருக்கிறது. நாடெங்கிலும் ஒரு கொதிநிலை உருவாகி இருக்கிறது. இஸ்லாமியர்கள் மத்தியில் மட்டுமல்ல, இஸ்லாமியர்கள் மீது ஏவப்பட்ட இந்த அடக்குமுறை சட்டத்திற்கு எதிராக இந்து சமூக மக்கள், கிறித்தவ மக்கள், சீக்கியர்கள், பார்சிகள் என அனைத்து சமூகங்களும் இஸ்லாமியருக்கு ஆதரவாக களத்தில் இருக்கிறது. உடனடியாக இந்த வக்பு திருத்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தியும், இது மாதிரியான சிறுபான்மை சமூகங்களை அடக்குகிற இது மாதிரியான சட்டங்கள் இந்திய ஜனநாயகத்திற்கு அவசியமற்றது என்ற கோரிக்கைகளையும் வலியுறுத்தி நாடெங்கிலும் போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிற இந்த வேளையில் எழுச்சி தமிழர் அவர்கள் எப்போதும் ஒரு முன் உதாரணமாக இருப்பதைப் போல இஸ்லாமியர்களுக்கோ கிறிஸ்தவர்களுக்கோ மற்ற எந்த சமுதாயத்திற்கு ஒரு பிரச்சனை என்றாலும் உடனடியாக களத்தில் எதிர்வினை ஆற்றக்கூடிய எழுச்சி தமிழர் அவர்கள் நாடாளுமன்றத்திலே இந்த வக்பு திருத்த சட்டத்துக்கு எதிராக கடும் கண்டனங்களை தெரிவித்ததோடு தமிழ்நாடு முழுவதும் 8ஆம் தேதி மாநிலம் தழுவிய அளவில் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறும் என்று அறிவித்திருந்தார்கள். எழுச்சி தமிழரின் ஆணைக்கிணங்க tiruppur ஒருங்கிணைந்த மாவட்டத்தில் மாநகர் மாவட்ட செயலாளர் APR மூர்த்தி அவர்களின் தலைமையில் வடக்கு மாவட்ட செயலாளர் பல சண்முகம், கிழக்கு மாவட்ட செயலாளர் ஓவியர் மின்னல், தெற்கு மாவட்ட செயலாளர் சா சதீஷ்குமார் ஆகியோரின் ஒருங்கிணைப்பில் ஆர்ப்பாட்டம் பிரம்மாண்டமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதில் பேருரை ஆற்றுவதற்காக மேலிட பொறுப்பாளராக ஆற்றல் மிகு போராளியும் முன்னணி பொறுப்பாளருமான அண்ணன் சுசி கலையரசன் அவர்கள் இங்கே பேருரை ஆற்றவிருக்கிறார்கள். ஆகவே ஒன்றிய அரசு இந்த போராட்டங்களை மனதிற்கொண்டு இஸ்லாமியர்கள் மீதான இந்த அடக்குமுறை சட்டத்தை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் வலியுறுத்துகிறோம். உடனடியாக அதை திரும்ப பெறவில்லை என்றால் வேறு வேறு விதமான போராட்ட உத்திகளை விடுதலை சிறுத்தைகள் கையாளும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.